நமச்சிவாய இந்த ஒரு நாமம் உச்சரிக்கும் பொழுதே மனம் அமைதியாகிறதா? உள்ளம் உருகுகிறதா? அது தற்செயல் அல்ல. திருவாசகம் சிவபுராணம் இது ஒரு பாடல் அல்ல, இது ஆன்மாவின் அழைப்பு. மாணிக்க வாசகர் அருளிய இந்த சிவபுராணம் பிறவி பந்தத்தை அறுக்கும் சக்தி கொண்டது. ஒரு முறை கேட்பதே போதும், உள்ளத்தில் இருந்த பாரம் மெதுவாக கரையும். இந்த உலகத்தில் துன்பம், பயம், குழப்பம் எதிலிருந்து விடுதலை வேண்டும் என்றாலும் அதற்கான வழி சிவநாமம். இந்த வீடியோவில் நீங்கள் கேட்கப் போவது ஒரு சாதாரண சிவஸ்தோத்திரம் அல்ல. இது திருவாசகம் சிவபுராணம் முழு பக்தி அதிர்வுடன், மென்மையான தம்புரா இசை, ஆழ்ந்த தியான உணர்வு, சிவபெருமானின் கருணை நிறைந்த அதிர்வு. இந்த சிவபுராணத்தை காலை நேரத்தில் கேளுங்கள், தியானத்திற்கு முன் கேளுங்கள், மனம் சோர்ந்த நேரத்தில் கேளுங்கள். சிவனவன் உங்கள் சிந்தையுள் நின்றான் என்ற உணர்வு உள்ளுக்குள் பிறக்கும். இந்த திருவாசகம் சிவபுராணம் உங்கள் மனதை தொட்டிருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்து ஓம் நமச்சிவாய் என்று எழுதுங்கள். உங்கள் ஒரு ஓம் நமச்சிவாய் இந்த வீடியோவை ஆயிரம் சிவபக்தர்களிடம் கொண்டு செல்லும். சிவபக்தி, திருவாசகம், தியானம், ஆன்மீக அமைதி இது போன்ற ஆழ்ந்த சைவ பக்தி வீடியோக்கள் தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் ஐகான் ஆன் செய்ய மறக்காதீர்கள். திருவாசகம் கேட்டு சிவனோடு ஒன்றாவோம். ஓம் நமச்சிவாய.
திருவாசகம் திருவாசகம் சிவபுராணம் சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க நாதன் தாழ்வாழ்க. இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. கோகழியாண்ட குருமணி தந்தாழ்வாழ்க. ஆகமம் ஆகி நின்றன் நிப்பான் தாழ்வாழ்க. ஏகனநேகன் இறைவனடி வாழ்க. ஏகன் இறைவனடி வாழ்க. வேதங்கெடுத்தாண்ட வேந்தடடிவல் வேதங்கெடுத்தாண்ட வேந்தடடிவல். பிறப்பருக்கும் பிஞ்சாகன்றன் பெய்கழல்கள் வாழ்க. மங்கன் பெய்கழல்கள். புறத்தார்க்கு சேயோன்றன் பூங்கழல்கள் வாழ்க. மங்கன் கரங்கு விவாருள் மகிழும் கோன்கழல்கள் வெல்கள் வெல்கள். சிறங்கு விவாரோங்கு விக்குஞ் சீரோன் கழல் வெல்க கழல் வெல்க. ஈசனடி போற்றி எந்தை அடி போற்றி தேசனடி போற்றி சிவன் சேவடி போற்றி தேசனடி போற்றி நேயத்தே நின்ற நிமலன் அடி போற்றி மாயப் பிறப்பறுக்கும் மன்னன் அடி போற்றி சீரார் பெருந்துறை நந்தேவன் அடி போற்றி. ஆராத இன்பம் அருளுமலை போற்றி சிவனவன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணந்தன்னை முந்தை வினை முழுதும் ஓய உரைப்பணியா. கண்ணுதலான் தங்கருணை கண்காட்ட வந்தெய்தி வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலார் கழலிரஞ்சி நிறைந்து மண் நிறைந்து தைக்காய் விளங்கொழியா. எண்ணிரணம் தெல்லை இலதானே நின் பெருஞ்சி பொல்லாவினையேன் புகழுமா சொன்றறியே. புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்கழலாய் வல்ல சுரராகி முனிவராய் தேவராய் செல்லா நின்ற தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தே எம்பெருமான். நீயே உன் பொன்னடிகள் கொண்டென்று விருற்றென் உய்யம் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற விமலாவி எப்பாக வேதங்கள் கையா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணிரே. ஈயே உன் பொன்னடிகள் கண்டின்று விடுற்றேன் உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாக வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்த கன்ற நுண்ணிரே.
வெய்யாய் தனியாய் யமானனாம் விமலா, பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி, மெய்ஞானமாகி மிளிர்க்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானமில்லாத்தேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே. ஆக்கமளவிருதி இல்லாய் அனைத்துலகும் பாக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நணியானே மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. கரந்த பால் கண்ணலொடுனை கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேன் ஊறி நின்று பிறந்த பிறப்பருக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாயல் பெருமான் வல்வினையன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயிற்குடிலை மலங்கப் புலனைந்தும் வஞ்சனையைச் செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகிற் கசிந்து உள் உருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நீலம் தன்மேல் வந்து அருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற்சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனாரமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் மாரியனே, நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே, ஆராவமுதே அளவிலா பெம்மானே, போராதா உள்ள தொழிக்கும் ஒளியானே, நீராய் உருக்கி என்னாருயராய் நின்றானே, இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. அன்பருக்கு அன்பனே யாவையுமாயல்லையுமா சோதியனே துன்னிருளே தோன்றா பெருமையனே, ஆதியனே அந்தம் நடுவாகிய நானே, தந்தைராய்க் கொந்த எந்தை பெருமாளே, உர்த்தமே தியானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே, போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே, காக்கும் எம் காவலனே காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப அல்லமே அத்தானிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய்ச் சொல்லாத நுண்ணுணர்வாய். மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாற்றமாய் தோற்றத் தெளிவே என் சிந்தனையுள் ஊற்றான உண்ணாமுதே உடையானே, வேற்று விகார விடக்குடம்பின் உள் கிடப்ப ஆற்றேன் எம் ஐயாரனேவோ என்று என்று, ஆற்றேன் எம் ஐயாரனேவோ என்று என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய் கட்டமேயானார் மீட்டிங்கு வந்து வினை பிறவி சாராமே, கள்ளப்புலக்குரம்பை கட்டழிக்க வல்லானே, நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லையுடுட்பூத்தனே தென்பாண்டி நாட்டானே, அல்லல் பிறவி அறுப்பானே ஓ என்று சொல்லற்கரியானை சொல்லித் திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவன் அடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். என்னாத்தும் இறைவா போற்றி, தென்னாட்டும் உடைய சிவனே போற்றி. ஓம் நம சிவாய.
ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம்.